வாருங்கள் நிகழ்வுக்கு கடந்து செல்வோம். ஊருக்கு சென்று இருந்த என் தங்கையிடம் இருந்து போனில் அழைப்பு வந்தது. நான் எடுத்து பேசினேன். அவள் சற்று பதட்டமான நிலையில் எங்க இருக்கிற அண்ணா என்று என்னிடம் கேட்டாள். நான் இப்பொழுது தான் ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு போக போகிறேன் என்றேன். சரி, கதைக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். அவள் அப்படின்னா முதல்ல வீட்டுக்கு போ அண்ணா. மாமியார் பாத்திரம் கழுவும் போது கிணத்தடில வழுக்கி விழுந்துட்டாங்களாம். கால்ல கொஞ்சம் அடிபட்டு இருக்கான். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் என்று என்னிடம் சொன்னாள். நானும் அப்படி அம்மா கண்டிப்பா போறேன், நீ பயப்படாதே என்று என்று சொல்லிவிட்டு ஆபீஸில் இருந்து வேக வேகமாக கிளம்பினேன். நான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பும்போது மணி ஏழு மணி இருக்கும். வீட்டிற்கு சென்றால் அங்கே அத்தை வீட்டு வாசலில் படிக்கட்டு அமர்ந்திருந்தார்கள். என்னாச்சு மாமியாரே என்று கேட்டேன். அவர்கள் காலை காட்டினார்கள். இரத்த காயங்கள் ஏதும் இல்லாமல் சற்று வீக்கமாக இருந்தது. எனவே மருத்துவமனைக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து ஆட்டோவை வர வைத்தேன். பிறகு பைக்கை அங்கே நிறுத்திவிட்டு நானும் அவர்களுடன் சேர்ந்து மருத்துவமனைக்கு சென்றோம். என் மாமியாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் ஒரு இளம் விதவை. மிகவும் சிறிய வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார்கள். பதினைந்து வயது இருக்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு ஆண் மகன் பிறந்தது. இவன் ஒருவன் மட்டும் தான் அவர்கள் வீட்டில். அவனுக்கு தான் என் தங்கையை மணமுடித்தோம். மிகவும் அமைதியான பெண். இவர்கள் அதிகமாக யாரிடம் பேசவே நான் பார்த்ததே இல்லை. என்னிடம் கூட வாங்க சாப்பிடுங்க, எப்படி இருக்கீங்க என்று சில வார்த்தைகளை மட்டும் கேட்பார்கள். ஆனால் முகத்தில் எப்பொழுதும் சிரிப்பிற்கு மட்டும் குறைய இருக்காது. அதுவும் அவர்களின் அந்த பல் தெரியும் அளவிற்கு இருக்கும் சிறிய புன்னகை மிகவும் அழகாய் இருக்கும். நான் மட்டும் அவர்களிடம் சற்று கொஞ்சம் அதிகமாகவே பேசுவேன். நீங்க எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க அத்த, நல்லா இருக்கும் என்று சொல்லுவேன். அவர்களும் சரிப்பா என்று தான் சொல்வார்கள். அதிகப்படியாக என்னை வாங்க போங்க என்று தான் கூப்பிடுவார்கள். உண்மையில் இவர்கள் என் தங்கைக்கு தான் மாமியார். ஆனால் நான் அவர்களிடம் இவளே அமைதியா இருக்கிறீங்க, உங்கள மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா என் தங்கச்சி உங்க வீட்டுக்கு அனுப்புன மாதிரி உங்கிட்ட இருந்து பொண்ணா எங்க வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போய் இருப்பேன் என்று அவர்களிடம் பேசுவேன். அவர்களும் என் புருஷன் சீக்கிரமா போய் சேர்ந்துட்டா, எனக்கு அந்த இன்னொரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல என்று சில சமயங்கள் குறையாக சொல்வாள். எனக்கு தெரிந்து என்னிடம் மட்டும் தான் அவள் அதிகமாக பேசிய இருப்பாள். நான் ஒவ்வொரு முறையும் என் தங்கையை பார்க்கும் போது அவர்களுடன் வேண்டுமென்றே போய் பேசிவிட்டு வருவேன். ஆனால் என் அத்தையும் அதெல்லாம் பெரியதாக எடுத்து கொள்ளாமல் சிறிய புன்னகையோடு கடந்து போவாள். நான் நிறைய நேரங்களில் ஏன் உங்களுக்கு பொண்ணு இல்லை பொன் இல்லை என்று கேட்பேன். எதுக்கு பொண்ணு கொடுத்தால் தான் மாமியார்னு கூப்பிடணுமா, நீ என்னை எப்ப வேணாலும் மாமியார் கூப்பிட்டுக்கோ என்று மாமியார் என கூப்பிடும் உரிமையை எனக்கு வழங்கினார்.
அது முதல் எப்பொழுதும் நான் அவர்களை என்ன மாமியாரே நல்லா இருக்கீங்களா என்று தான் பேசுவேன். அப்படி சிரித்த முகத்தில் இன்று வலியால் துடித்து ஆட்டோவில் அமைதியாக அமர்ந்து வருவதை முதல் முறையாக பார்த்தேன். எனக்கும் சற்று மனம் கஷ்டமாக தான் போனது. ஏனென்றால் அவர்கள் முகத்தில் இதுவரை நான் இதுபோன்ற சோகம் நிறைந்து நான் பார்த்ததே இல்லை. பிறகு நாங்கள் இருவரும் மருத்துவமனை அடைந்தோம். மருத்துவ ஆலோசனை பெற்று சில மருந்துகளை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில் மருந்தகத்தில் மருத்துவ தந்த பரிந்துரைச் சீட்டின் உள்ள மருந்துகளையும் நரம்பு வீக்கத்திற்கான தைலமும் எழுதி கொடுத்திருந்தார்கள். அதையும் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்தோம். வீட்டிற்கு வந்ததும் அவர்களை அவர்கள் வீட்டில் அமர வைத்துவிட்டு வெளியே வந்து என் தங்கைக்கு போன் செய்து அம்மா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன். அது நரம்பு சுளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, தைலம் போட்டு சும்மா உத்திரம் கொடுத்தால் சரியா போயிடும், இரண்டு நாளைக்கு மட்டும் அதிகமா நடக்க வேணாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க, நீங்க பயப்பட வேண்டாம், பார்த்து வாங்க என்று சொன்னேன். அப்பொழுதுதான் அவள் அவளுடன் வேலை பார்ப்பவர் திருமணத்திற்காக பழனி வரை சென்று இருப்பதாகவும் வர இரண்டு நாட்கள் ஆகும் என்பதையும் என்னிடம் தெரிவித்தாள். பிறகு அவளே அண்ணா அதனால நீங்க வீட்டுக்கு போகாம இங்க இருந்து அத்தையை பார்க்க முடியுமா என்று என்னிடம் கேட்டாள். நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்துக்கிறமா, ஆனால் வீட்டில் நமக்கு வேலை இருக்கு, என்ன பண்றது என்று அவரிடம் சொல்லி சர்ரு சரி நான் பார்த்துகிறேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டு மீண்டும் உள்ளே சென்றேன். மிகவும் சோகமாக இருந்த மாமியாரை, என்ன மாமியார் உன்னை இந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப வலிக்குதா என்று கேட்டேன். அவர்கள் கொஞ்சம் வலி இருந்துட்டு தான் இருக்குதுப்பா என்று என்னிடம் சொல்ல, சரி நான் போயிட்டு சாப்பிடுவதற்கு ஏதாவது இட்லி எல்லாம் வாங்கிட்டு வரேன், நீங்க அமைதியா படுத்து ரெஸ்ட் மட்டும் எடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினேன். நான் வீட்டிற்கு சென்று அங்கிருந்து எனக்கு தேவையான துணிகளை எடுத்துக்கொண்டு வரும் வழியில் அவர்களுக்கு உணவை வாங்கிக் கொண்டு இரண்டு நாட்கள் இருந்து என் தங்கை வந்த பிறகு நம் வீட்டுக்கு வந்து விடலாம் என்ற எண்ணத்தில் என் மாமியார் வீட்டை அடைந்தேன். உள்ளே சென்றான். என் மாமியார் எழுந்து உட்கார்ந்து கொண்டு இருந்தார்கள். படுக்கலையா என்று கேட்டேன். படுக்க முடியலா பா, கால் ஜிவ் ஜிவ்னு வலிக்குது என்று என்னிடம் சொல்ல டாக்டர் சுடுதண்ணி வைத்து மெதுவா அந்த நரம்பு சுத்திட்டு இருக்கிற இடத்துல தண்ணீர் ஊற்றி விட்ட பிறகு அந்த ஜெல்லை போட சொன்னார். சோ இருங்க நான் போயிட்டு தண்ணி வச்சிட்டு கூப்பிடுறேன், அப்புறம் வாங்க காலையில ஒத்தடம் கொடுக்கலாம் என்று சொல்லிட்டு நான் அங்கிருந்து சென்றேன். என் மாமியாரும் அப்போ சுடுதண்ணி ஊத்திட்டதுக்கு பிறகு சாப்பிடுகிறேன் என்று என்னிடம் சொன்னாள். சரி மாமியார் என்று சொல்லிவிட்டு நான் சுடுதண்ணி வைத்தேன். பிறகு என் மாமியாரை அழைத்து கொண்டு வெளியே வந்து அவர்கள் வீட்டில் படிக்கட்டு அமர வைத்து சுளுக்கு பிடித்திருந்த இடத்தில் சுடு தண்ணீரில் ஊற்றி மருந்து கொடுத்தேன்.
பிறகு அவர்களை கை தாங்கலாக வீட்டில் அழைத்துச் சென்று அவர்களுக்கு உணவை கொடுத்தேன். அவர்களும் சாப்பிட்டு பிறகு மீண்டும் அவர்களை கூட்டிச் சென்று கட்டில் மீது அமர வைத்தேன். நான் கட்டில் கீழே அமர்ந்து டாக்டர் எழுதி கொடுத்த தைலத்தை கொடுத்தேன். ஆனால் என் மாமியார் வேண்டாம், நானே மருந்து போட்டுகிறேன் என்று என்னிடம் சொன்னார்கள். ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து அவர்கள் ருமை பார்த்தேன். அவள் ஒருபுறமாக திரும்பி படித்து கொண்டு இருந்தார். தூங்கிக் கொண்டிருக்கிறாரா இல்லை முழித்து கொண்டு இருப்பாரா என்பது எனக்கு தெரியவில்லை. பிறகு நான் வாங்கி வந்திருந்த உணவை அவர்கள் அருகில் வைத்துவிட்டு அவர்களுக்கு வாங்கி வந்திருந்த மருந்தை எல்லாம் எடுத்து ஒரு புறமாக வைத்துவிட்டு பெரிய விளக்கை அணைத்து சிறிய விளக்கை போட்டுவிட்டு நான் வெளியே வந்துவிட்டேன். சற்றென்று தொலைபேசியில் என் தங்கை அழைத்தாள். அவ்வளவுதான் எனக்கு தூக்கி வாரி போட்டது. இருந்தாலும் எடுத்து என்னவென்று கேட்டேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்ததல அத அவங்க படுத்துட்டு இருக்காங்களாம், சாப்பாடு எடுத்து கொடுக்க சொன்னாங்க. போய் குடு, அவங்கள எழுந்துக்க முடியலையா என்று என் தங்கை என்னிடம் சொல்ல நான் மீண்டும் இறங்கி அவர்கள் அறைக்கு சென்றேன். அங்கே அவர்கள் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் மீண்டும் மாமியாரே என்று குரல் கொடுக்க அவர்கள் சற்று தெளிந்து எழுந்து அமர்ந்தார்கள். நான் அந்த அறையின் லைட்டை ஆன் செய்துவிட்டு அவர் அருகில் சென்று ஒரு டேபிளில் எடுத்து போட்டு நான் வாங்கி வந்து உணவை பிரித்து சாப்பிட கொடுத்தேன். அவர்களும் என்னை ஏறெடுத்து கூட பார்க்காமல் சாப்பிட்டார்கள். நான் அப்படியே அருகில் இருந்த ஒரு சேரை எடுத்து போட்டு அமர்ந்தேன். அவர்கள் உணவு உண்ணும் வரை அருகில் அமர்ந்து இருந்து அவர்கள் உணவு உண்ட பிறகு தண்ணீரை கொடுக்க குடித்துவிட்டு நான் அவர்களிடம் ஏதும் பேசவும் இல்லை. பிறகு அவர்கள் உணவு உண்ட பிறகு விளக்கை அணைத்துவிட்டு படுத்து தூங்குங்கள் மாமியாரை என்று சொல்லிவிட்டு அமைதியாக வேக வேகமாக வெளியே வந்துவிட்டேன். இந்த முறை மீண்டும் எனக்கு அதிகமாக பயம் ஏற்பட்டது. இதற்கு முன் அவர்கள் என்னிடம் பேசுவார்கள். இப்பொழுது நான் மூன்று முறை மேல் அத்தை என்று கூப்பிட்ட பிறகு கூட அவர்களிடம் இருந்து எந்த ஒரு பதில் இல்லை. இந்த பயத்தால் எனக்கு தூக்கமும் வரவில்லை. நான் மொட்டை மாடியில் அமர்ந்து செய்வதறியாது யோசித்துக் கொண்டே நடந்து கொண்டிருந்தேன். மீண்டும் சற்று நேரத்தில் என் தங்கை என்னை அழைத்தாள். எங்க போயிட்ட என்று என்னிடம் கேட்டால். ஏன் என்ன ஆச்சு? அத்தைக்கு கால் வலிக்குதா? டாக்டர் எழுதி கொடுத்த அந்த தைலத்தை எடுத்து கொடுக்க சொல்லி சொன்னாங்க. போய் முதலில் எடுத்து கொடு என்று என்னிடம் சொன்னார்கள். நான் மீண்டும் மொட்டை மாடியில் இருந்து இறங்கி அந்த ஜெல்லை எடுத்துக்கொண்டு அவர்கள் ரூமிற்கு சென்றேன். நான் அவர்கள் கிட்ட சென்று தைலத்தை கொடுத்து அப்பொழுதுதான் என்னை நிமிர்ந்து பார்த்தார்கள். நான் எதுவும் பேசவே இல்லை. திடீர் என்று மாப்பிளை வாங்க வந்து தோட்ட வேலை செய்யுங்க என்றார்கள். சரி என்று நானும் தோட்ட வேலை செய்தேன். பிறகு என்ன, அவளோதான். நானும் எனது மாமியாரும் நல்ல நண்பர்கள் ஆனோம்.